என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி என்னை கண்டதும் எதை பற்றியும் யோசிக்காமல் என் நெற்றி குங்குமத்தை தொட்டாயல்லவா? என் பிள்ளையே, நீ இன்று தொட்டதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் இன்று மங்கள செவ்வாய் கிழமையில் பௌர்ணமி நேரத்தில் புரட்டாசி மாதத்தினுடைய முதலாவது நாளில் நம் தாயானவளின் நெற்றி குங்குமத்தை தொடும் பொழுது நிச்சயமாக நமக்கு நன்மைகள் நடக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? அந்த எண்ணத்தினால் தானே என் பிள்ளை இந்த தாயானவள் என் நெற்றி குங்குமத்தை தொட்டாய். அது மட்டுமல்ல, அம்மாவின் மீது உனக்கு ஒரு தனி பிரியம். நம் தாயானவளை தொடுகின்ற பாக்கியம் கிடைக்கும் பொழுது அதை நாம் சரியான நேரத்தில் தொட்டுவிட வேண்டும் என்பது உனக்குள் நினைவிருக்கின்றது. அம்மாவின் அன்பை பெறுவதற்கு இதுவும் ஒரு வழி என்பது உனக்கு நன்றாக தெரிந்திருக்கின்றது. அதனால் தான் என் பிள்ளை எப்பொழுது உனக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த நேரத்தில் உன் தாயானவள் என்னை நீ தவற விட்டு விடுவதில்லை. நிச்சயமாக என் குழந்தை எந்த ஒரு வார்த்தைகளையும் அம்மாவிடம் கேட்டு நாம் வாழ்க்கையில் முன்னேறிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் என்னை நீ தொட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும் என் குழந்தையே. அதனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை எல்லாம் உன் மனதில் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரப் போகின்ற அத்தனையும் உனக்கு நன்மைகளாகவே நடக்கும். எதிர்வரப் போகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் என் பிள்ளை உனக்கானதாக நிச்சயமாக உருவாகும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்து விட்டதே என்று எண்ணி வருந்தாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்ந்து விட்டால் போதும். வராகியின் அன்பும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உன்னோடு இருக்கும். என் குழந்தைக்கு இன்று சர்வ நிச்சயமாக ஒரு விஷயத்தை இந்த தாயானவள் கைகளில் ஒப்படைத்து விட வேண்டும் என்று நினைத்து விட்டேன். அப்படி நான் நினைக்கின்ற விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் முழுமையாக கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தை எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடந்து இந்த வாழ்க்கையில் தனக்கான நல்ல விஷயம் நடக்குமா நடக்காதா என்கின்ற மனவேதனையோடு நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது என்ன நடந்தாலும் அதை சரியாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்தோடு என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை என் பிள்ளை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது உன் அம்மா உனக்கு நீ கேட்கின்ற விஷயத்தை சட்டென்று கொடுத்து விட வேண்டும் என்று முடிவெடுத்ததில் எந்த ஒரு தவறும் இல்லை என்றுதான் தோன்றுகின்றது. ஏனென்றால் இந்த குழந்தை வாழ்க்கையில் பட்ட அத்தனை கஷ்டங்களையும் உன்னோடு நின்று பார்த்து கொண்டிருந்தவள் அல்லவா இந்த வராகி. அதனால் என் குழந்தையே, உனக்கு நடக்கப் போகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் உன் கவனத்தில் கொண்டு, உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கருத்தில் கொண்டு, அம்மா உனக்கு தரப்போகின்ற நல்ல விஷயம் என்னவென்பதனை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். வராகியின் அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். வராகி உன்னோடு இருந்து அதிசக்தி வாய்ந்த நாளில் உன் கண் முன்னால் தென்படுகிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்கள் உன்னை சூழ்ந்து நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். இந்த அர்த்தத்தில் என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமான பல உண்மைகளும் அடங்கி இருக்கின்றது. உனக்கு நான் எதை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்கின்றேனோ, எந்த ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ, அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக நான் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பேன் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். வராகி நடத்தி கொடுக்கின்ற விஷயங்களை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அம்மா, நீ கேட்டு ஆசைப்பட்டு நின்ற விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைக்கக்கூடிய உறுதி வாக்கினை இன்று தருகின்றேன். அப்படியானால் அம்மா நடத்தி தருவது சத்தியம். அதனால் என் பிள்ளைக்கு இனி எதை பற்றிய பயமும் வேண்டாம். நம் வாழ்க்கையில் நடக்குமோ நடக்காதோ என்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எதுவும் வேண்டாம். உனக்கு நான் சர்வ நிச்சயமாக நடத்தி தந்தே தீருவேன். உனக்குள் இருக்கின்ற குழப்பமான சூழ்நிலைகளை எல்லாம் விடுத்து நல்லது நடத்தி கொடுக்கும் இந்த வராகி என்னை நினைத்து உன் மனதை தேற்றிக்கொள். நமக்கு யாரும் இல்லை என்று நினைத்திட வழி இல்லை. ஏனென்றால் உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன். உனக்கான எந்த விஷயத்தையும் செய்து கொடுக்க நான் துணிந்து நிற்கின்றேன். இந்த நல்ல நாளில் என்னை கண்டதே உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். இந்த நல்ல நேரத்தில் அம்மா தருகின்ற விஷயங்களை என் பிள்ளை ஒரு நாளும் விட்டு விடாதே. எக்காரணத்தை கொண்டும் இதை உன் வாழ்க்கையில் நீ இழந்து விடாதே. என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக நல்லபடியான ஒரு நேரத்தை கடக்கத்தான் போகின்றாய். ஒரு நேரம் கஷ்டமும் துன்பமுமாக இருந்தால் அடுத்த நேரத்தில் சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மறந்து போகத்தான் வேண்டும். துன்பங்களை நீ கடந்து வந்த பாதையை என் பிள்ளை நீ மறந்து விடு. ஏன் தெரியுமா? அந்த துன்பம் கொடுத்த அனுபவம் போதும். அந்த பாதை உனக்கு வேண்டாம். என் பிள்ளை, நீ செல்ல வேண்டிய பாதை அது அல்ல. நீ செல்ல வேண்டிய பாதை வேறு என்பதை புரிந்து கொண்டாயல்லவா? அதன் பிறகு அதை ஞாபகம் வைத்து இங்கு உனக்கு எதுவுமாக போவதில்லை. உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்வதில் என் பிள்ளை நீ தயாராக இருந்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற அத்தனை நன்மைகளுமே உனக்கு நிச்சயமாக தெரிய வரும்.
எந்த நேரத்திலும் உனக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் சிந்தித்து கொண்டிருக்காமல் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, வராகி நம்மை வழிநடத்துவாள். இது போன்ற அதிசக்தி வாய்ந்த நாட்களில் நம் தாயானவள் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கென்ன கவலை என்று சொல்லி என் பிள்ளை நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. உனக்கான நன்மைகளையும் உனக்கான சந்தோஷத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பு. நான் எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளை உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எந்த நேரத்திலும் அம்மா உனக்கு கஷ்டங்கள் வர அனுமதிக்க மாட்டேன். இந்த நாள் நான் சொல்லப் போகின்ற இந்த விஷயங்கள் எல்லாமுமே உன் கவனத்தில் தெளிவாக இருக்கட்டும். நீ நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை பின்தொடர்ந்து வரட்டும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையாக மாறட்டும். என் பிள்ளையினுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் செய்த தவறுகளை என் பிள்ளை உணர்ந்து கொண்டாயானால் அந்த தவறிலிருந்து நீ வெளியே வந்து விடுவாய். என் குழந்தையே, இந்த நாளில் அம்மா ஒரு விஷயத்தை சொல்கிறேன். என் பிள்ளை அதை கவனத்தில் வைத்துக்கொள். நீ ஒரு தவறை செய்து விட்டாய் என்று சொல்லி வாழ்க்கையில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்றால் அந்த நேரத்தில் நீ தெளிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த கஷ்டத்தை நீ செய்தது தவறு என்று தெரிந்து அதிலிருந்து திருந்திவிட நினைத்து விட்டாய் என்றால் நீ அதிலிருந்து திருந்தி வெளியே வந்து விடு. யாருக்கும் உன்னை இங்கே நீ நிரூபித்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, யாரிடமும் உன்னை பற்றி நிரூபித்து நல்ல பெயர் வாங்கினால்தான் அடுத்தது என்னவென்று யோசிக்க முடியும் என்றால் நீ காலத்திற்கும் எதையும் செய்துவிட முடியாது. உன்னை பற்றி உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியும். உன்னை பற்றி இந்த இறை சாட்சிக்கு தெரியும். அதன் பிறகு உனக்கு என்ன கவலை? யாரை பற்றிய கவலை? யார் என்ன நினைத்தால் என்ன? யார் என்ன சொன்னால் என்ன? நீ நீயாக வாழ்ந்து கொண்டிரு. நீ செய்த தவறிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். நீ செய்தது தவறு என்று உன்னால் உணர முடியும் பொழுது யாரும் உன்னை மன்னிக்க வேண்டும் என்றோ யாரும் உனக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்ற அவசியமோ கிடையாது. உண்மையை உணர்ந்தவர்கள், நீ யார் என்று தெரிந்தவர்கள், உண்மையான அன்பு கொண்டவர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள் என்பதனை எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். தேவையில்லாத விஷயங்களுக்காகவெல்லாம் உன்னை போட்டு எப்பொழுதும் நீ குழப்பிக் கொண்டிருக்காதே. வராகியின் நெற்றி குங்குமத்தை தொடுகின்ற தைரியம் உனக்கு வந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக உன் மனதில் எந்த ஒரு குற்றம் குறையும் இல்லை என்பதனை நான் புரிந்து கொண்டேன். மனதில் குற்றம் குறை இருக்கின்ற பிள்ளைகள், அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்கின்ற பிள்ளைகள் ஒரு காலமும் இந்த வராகியின் நெற்றி குங்குமத்தை தொட்டுவிட முடியாது. அந்த பாக்கியம் அவர்களுக்கு ஒரு பொழுதும் கிடைக்காது. அப்படி ஒரு பாக்கியத்தை நான் உருவாக்கி கொடுக்கவும் மாட்டேன்.
இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கொள். உனக்கு கிடைத்திருக்கின்ற அத்தனையும் உனக்கான நன்மைகளை பிரதிபலிக்கப் போகின்றது என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய அத்தனையும் உனக்கான சந்தோஷங்கள், உனக்கான நன்மைகள். அதனால் இனியாவது இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ வாழ பழகி கொண்டால் போதும். என்றென்றும் வராகி உன்னோடு உனக்காக துணை நிற்பாள் என்பதனை மறந்து விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.